செக்கானூரணி தேனி மெயின் ரோட்டில் அரசு உயர்நிலைப்பள்ளி அருகில் மது பானகடைதிறக்க பெண்கள் பொதுமக்கள் எதிர்ப்பு. முற்றுகையிட்டதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் செக்கானூரணி தேனி மெயின் ரோட்டிலரசு மேல்நிலைப்பள்ளி அருகில் மது பானகடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 1000 க்கும் மேற்பட்ட பெண்கள் பள்ளி மாணவ மாணவியர் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுபானகடை முன்பு முற்றுகையிட்டதால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறும்போது. பிராந்திகடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2022ஆம் ஆண்டு மனு அளித்தோம். அதனால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது ஆயத்த பணிகள் நடந்து வரும் நிலையில் இது குறித்தும் ஆ. கொக்குளம் ஊராட்சியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. இது குறித்து மதுரை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட மதுபானகடல திறக்க அனுமதிக்க கூடாது என்று பொதுமக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். அவர்களிடம் செக்கானூரணி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை. அப்படி நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு போராட்டம் பண்ணி இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து வந்து நாங்கள் மறியல் பண்ணுறத தவிர வேறு வழியே இல்லை. இங்கேயும் பண்ணுவோம், கலெக்டரேட்லேயும் பண்ணுவோம். கலெக்டர் ஆஃபீஸில் போய் மொதல் பண்ணுறது தான் எங்களுக்கு மொதல் வேலை. அடுத்து தான் நாங்கள் இங்கே வந்து போராட்டம் பண்ணுவோம். பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்டல் இருக்குது, பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளிக்கூடத்தை தவிர வந்து தெருவும் வீடும் ஒன்றா இருக்குது, தெருவும் வீடும் ஒன்றா இருக்குது. இந்த இடத்துல வந்து வச்சா மறுபடியும் எப்படி வந்து நாங்கள் வாழ்கிறது? நாங்கள் வாழ்கிறது வந்து நாங்கள் இத்தனை வீடு வேணும்னா காலி பண்ணிக்கிட்டு போக வேண்டியதே வரும். இது கவர்மெண்ட்டு தான் பொறுப்பு. அவ்வளவுதான், இவ்வளவுதான் நாங்கள் சொல்ல முடியும். அதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் முடியாது. நாங்களும் கேட்காத நடவடிக்கை இல்லை. கேட்டது போக வந்து இந்த நடவடிக்கைக்கு இன்ன வரைக்கும் வந்து தகவலும் இல்லை. அதனால் வந்து அடுத்து நாங்கள் மறியல் பண்ணுறத தவிர வேறு வழி கிடையாது. அவ்வளோதான். அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணுன்ற எண்ணமே அரசாங்கத்துக்கு இல்லை.
குடும்பமே கெடுது.
இவ்வளவு நடவடிக்கை, இவ்வளவு கிரிவன்ஸ் டேயில் போய் நாங்கள் வந்து கலெக்டரேட்டுக்கு வந்து மனு கொடுத்து இவ்வளவு நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன? இந்த ஆட்சியில் வந்து இந்த கட்டாயம் கடை தான் வைப்போம்ன்றாங்க. கடை வச்சு தான் தீரணும். கடை வைக்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னா இதுக்கு நடவடிக்கை இல்லைன்னா இந்த ஆட்சியே இல்லைன்னு அர்த்தம். இதுதான் சொல்ல வேண்டியது வருது.
குடும்பம் எத்தனை வீட்டு குடும்பமே கெடு. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் டெய்லி குடிச்சிட்டு வரேன். ரொம்ப குடும்பம் கெடுது. எத்தனை வீட்டு குடும்பமே மருந்து குடிக்குது.
செய்யுதுங்க. புருஷனால மருந்து குடிச்சு சாகுதுங்கப்பா. இது வேணாம், ஒன்றுமே வேணாம். இந்த ஒயின் ஷாப்பு வேணாம் சாமி. எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. என் மகன் ரொம்ப பாதிக்கிறேன். என் எத்தனை ஒரு குடும்பமே மருந்து குடிக்குது, நாட்டு சாகுது. இந்த போதனால குடிக்கிறது மருந்து குடிக்கிறது கூட தெரியாத அளவில் மருந்து குடிக்குதுங்க, நாடு தொங்குதுங்க. குடும்பம் எத்தனை ஒரு குடும்பமே போச்சுப்பா. நீங்கள் தான் அதுக்கான வழி நல்ல வழி செய்யணும். கவர்மெண்ட்லேருந்து வந்து அதை எடுக்கணும் சாமி. ஹைஸ்கூலுக்கிட்ட இருக்குது, பொம்பளை பிள்ளை ஆய்ச்சர் இருக்குது, பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்குது, படிக்க போகுதுங்க. அந்த வழியில் தான் உட்காந்துக்கிட்டு குடிக்கிறாங்க, செய்கிறாங்க, கரைச்சல் பண்ணுறாங்க, அசிங்க அசிங்கமாக வயிறாங்க. அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நல்ல வழி எங்களுக்கு காட்டணும். இல்லாட்டி நாங்கள் எம்சி ஆஃபீஸ் போவோம், கலெக்டர் ஆஃபீஸ் போவோம், எங்கெங்கே போகணுமோ நாங்கள் போவோம். நாங்கள் நீங்கள் கேட்டு கொடுக்கணும். தேனி மெயின் ரோட்டில் இருக்குது சாமி. எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க. பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், புருஷன் பிள்ளை நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா வளர்ச்சியாக இருக்கணும் சாமி. எங்களுக்கு நல்லது செய்யுங்க சாமி. எங்களை எடுத்துருங்க, வைக்கக்கூடாது. வச்சா நாங்கள் அதுக்கான நடவடிக்கை நாங்கள் செய்வோம். நாங்கள் பொம்பளைலாம் பூரா மண்ணெண்ணெய் ஊற்றி சாவோம், எழுதி வச்சுட்டே சாவோம். நாங்கள் பூரா குடும்பமே அழியணும். ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்னு அவர் வரணுங்க. அவர் வர்றதுபடியே நாங்கள் செய்வோம் சாமி. ஆமாம் சாமி, இதுதான் நாங்கள் நல்லது.
இதை மீறி கவர்மெண்ட் இந்த கடையை திறந்தாங்கன்னா சாவ முடியும்.
ஆமாம், இது என்னன்னு மீறி திறந்தா நாங்கள் எங்கே சாவோம், மண்ணெண்ணெய் ஊற்றி நாங்கள் சாவோம் சாமி. எல்லா பிள்ளைகளும் எல்லா குடும்பமும் கெடுது சாமி. இதனால சாராயத்தினால எல்லாம் கெடுது சாமி. நீங்கள் எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி. எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு நல்ல வழி காட்டுங்க சாமி. சரி.
உசிலம்பட்டி ரோட்டில் என்ன சார் என்ன வைக்கிறாங்க? வேண்டாம் எங்களுக்கு. ஒயின் ஷாப்பு வைக்கிறாங்க, வேண்டாம். உசிலம்பட்டி ரோட்டில் ஒயின் ஷாப் வைக்கிறாங்க, வேண்டாம். அவ்வளோதான் சார். நிவாரணம் மட்டும் கொடுங்க. பயம்.
வந்து 50 மீட்டர் பக்கத்துல தான் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. பக்கத்துல ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. இங்க பக்கத்துல குடியிருப்பு பகுதிகள் நிறைய இருக்கு. குழந்தைங்க இருக்கும், பெண்கள் இருக்கும், பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களோட ஹாஸ்டல் இங்க இருக்கு, போற பெண்களோட விடுதி இங்க இருக்கு. எல்லாமே இங்கிட்டு தான் போறாங்க வராங்க. இங்க ஏற்கனவே நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது இந்த டேர்னிங் இருக்கிறதுனால. ஸோ இந்த இடத்துல இதை வச்சாங்கன்னா பெரிய இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். இதை திறக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை திறந்தா நிறைய ஆபத்து வரும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஸோ இதை திறக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ முயற்சி செய்வோமோ அவ்வளோ முயற்சி செய்வோம். கவர்மெண்ட் இதை கன்சீல் பண்ணணும்.
எங்களுக்கு கொஞ்சம் ஏற்று பாருங்க.
கொடுத்துருக்கோம். கிராம சபை கூட தான் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாங்கள் மனு கொடுத்துருக்கோங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.